அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நகை கடன் தள்ளுபடி சம்பந்தமாக நான் ஒரு ரெண்டு நாளாக வீடியோ போட்டுருந்தேன். உங்களுடைய ஆதரவு நிறைய இருந்தது. கரெக்ட் கரெக்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த நகை கடன் தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அரசியல் நோக்கர்களும் முக்கியமாக வந்து அரசியல் பிரமுகர்களும் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் யார் யாருக்கு கிடைக்கும், எவ்வளோ கிராமுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலோடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமியோடைய டேலண்டான ஒரு ஒரு என்ன சொல்லணும், அவர் அணுகுமுறையால் லாஸ்ட்டு கடைசியில் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லாருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிடைச்சதை நாம் வீடியோவில் செலிப்ரேட் பண்ணோம். லை லைவ் வீடியோ போட்டு நம்ம வந்து அசத்தில் அசத்துன்னு அசத்தினோம். ஸோ நகைக்கடன் தள்ளுபடி வந்து இருபத்தி நாலு கிராமுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் மா மாநில தேர்தல், சட்டசபை தேர்தல் நடக்கிறதுனால தமிழ்நாட்டில் வந்து கூட்டுறவு வங்கிகளில் குறிப்பாக வச்சிருக்கிறவங்க, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் வச்சிருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்தாங்க. தள்ளுபடியும் பண்ணினாங்க. நாற்பது கிராமுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணாங்க. ஓகேவா? அப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா நாற்பத்தி ஒரு கிராம் இருந்தவங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு பண்ண சொன்னாங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் முதலீடு பண்ணாங்க. இது வரைக்கும் பணம் கிடைக்கல. இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம டிட்டு சேனல் மூலமாக முன்கூட்டிய மக்களை சொன்ன உஷா உஷார் பண்ணிட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டேன். அதன் அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தே தேர்தலில் வந்து மக்களுக்கு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நம்மளால் பண்ண முடியும், அரசாங்கத்தால் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு ட்ரெண்டிங்கான செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு வருஷமும். கலைஞர் இது மாதிரி தான் பண்ணார். ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்க்கும்போது பத்துக்கு முன்னாடி அவர் தேர்தலில் வந்து அஞ் எத்தனை கிராம் நகை வச்சிருந்தாலும் சரி, அனைத்து வங்கிகளுக்கும் சரி, கூட்டுறவு வங்கியாக இருந்தாலும் Indian bank, Indian Overseas bank, State bank, எல்லா வங்கியிலையும் கிட்டத்தட்ட வந்து நகைகள்லாம் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. அப்போ வந்து கிராம் கம்மியாக இருந்தது, இருந்தாலும் பெரிய தொகையாக இருந்தது. நிறைய பேர் பலன் அடைஞ்சாங்க. நகை நிலம் வச்சிருக்கிறவங்களும் சரி, விவசாயம் பண்ணாதவங்களுக்கும் கிடைச்சிச்சு. இதே அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதை வந்து இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் நாற்பது கிராம் வந்து தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தாரு. ஆனால் தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தது ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக எல்லாருடைய ஓட்டு சூரியனில் போட்டு தூக்கி போட்டாங்க. ஆனால் தேர்தல் ஆட்சியை கைப்பற்றி அரசமைப்பில் அமைஞ்சதுக்கப்புறம் நாற்காலியில் தகுதி உள்ளவங்க தகுதி இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு பாக பிரிவினை பிரிச்சுட்டாரு. அப்போ வாகனங்கள் இருந்தாக்கா, அரசு ஊழியர்களாக இருந்தாக்கா, பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தாக்கா, அஞ்சு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு வருமானம் வந்ததுன்னு சொன்னாக்கா இவங்களுக்கு வந்து கிடையாது. நாற்பது கிராமுக்கு மேலே ஒரு கிராம் இருந்தாலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்கு வச்சதுக்கு அடிப்படையில் மன மக்களுக்கு வந்து மனசு நோக வருத்தமாக இருந்தது. நான் நிறைய தடவை வந்து அவருடைய செக்ரட்டரிட்ட நான் பேசியிருக்கேன். சொல்ல போனாக்கா ஐ பெரியசாமி அமைச்சர் அவர்கள்ட்டையும் பேசியிருக்கிறேன், நிதியமைச்சர்கிட்டையும் நான் பேசியிருக்கிறேன். தங்க அது மாதிரி அடிப்படையில் இப்போ வந்து புதிய செய்திகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக மூணு கிராம் உள்ளவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால டிட்டு சேனல் வளர்ந்த விஷயம் வந்து நகை கடன் தள்ளுபடி சூழ்நிலையில் நம்ம வேறு லெவலுக்கு நம்ம கொண்டுட்டு வந்தோம். லைவ் வீடியோ போட்டு உங்களுக்கு அத்தனை பேர்கிட்ட நான் பேசினேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பதாயிரம் பேர்கிட்ட நான் உங்கள்கிட்ட நான் பேசினேன். அவங்க ஆன்சர் பண்ண சில பேருக்கு பண்ண முடியாமல் இருந்தது. இன்றைக்கி கால சூழ்நிலையில் பார்க்கும்போது இருபத்தி நாலு கிராம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கூட்டுறவு வங்கிகளில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் வங்கிகளுக்கு, மற்ற பொதுத்துறை வங்கிகளுக்கு கிடைக்குமாங்கிறதுல நான் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஏமாற்று இது கிடையாது, மோடி மஸ்தான் வேலை கிடையாது. கண்டிப்பாக அரசு சொன்னதை செய்யும், செய்கிறத தான் சொல்லணும். தமிழ்நா தமிழ்நாடு மக்களுக்கு டிடி சேனல் சொல்கிறத தான் செய்வேன், செய்கிறத தான் நான் செய்ய சொல்லுவேன். அப்படிங்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த நான் இருபத்தி நாலு கிராம் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூ நான் போட்டுக்கிட்டே இருக்க போகிறேன். நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்டில் தெரிவிங்க. புதுசாக நண்பர்கள் யாராவது இந்த டிடி சேனல் ஓப்பன் பண்ணிக்கலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.